ஹாய் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பிக் பாஸ் எபிசோட் ரிவ்யூ தான் மக்களை பார்க்க. பிக் பாஸ் எபிசோட்ல என்ன நேற்றுக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து கம்ருதீனை வந்து பார்வதி ரொம்ப நெருங்குறாங்க. கம்ருதீன் வெறுக்கிறார் மக்களே. ஏன்னா இவங்க பேட் டச்சுன்றதை சொல்லி அது பூமாயி சும்மா சும்மா எப்படின்னா நம்ம சும்மா பிரிஞ்சு கொண்டாடுறோன்னா அப்படிலாம் ஆகாதுல்ல. பேட் டச்சுனா கொஞ்சம் பெருசாக நல்லதோட கெட்டது தானே அதிகமாக பகிரும் அப்படின்ட்டு வந்து யார் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம திவ்யா கணேஷ் வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்லிக்கிறாங்க மக்களே. அவ எப்படின்னா இந்த வீட்டில் 100 நாள் இருந்தணும், அதுக்கு என்னென்ன பண்ணாலும் எல்லாத்தையும் அவள் பண்ணுவா அப்படின்னு வந்து திவ்யா வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அது மாரி தான் எல்லாமே கம்ருதி வந்து அவங்க டென்ஷன் ஆகுது, என்னை பற்றி நீ ஏன் இப்படிலாம் சொன்ன அப்படின்னு ஒன்று ஒன்று தெரிய தெரியவ இதுவாகுது மக்களே. அதுக்கப்புறம் நேற்று நடந்தது உங்களுக்கு தெரியும். சாண்ட்ராவோட அவங்க ஹஸ்பண்டு அவங்க பசங்க எல்லாம் வந்தாங்க மக்களே. எல்லாம் வந்து குழந்தைங்களாம் நல்லா பேசி நல்ல கேம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க மக்களே. இன்னைக்கு ஒருத்தர் வந்திருக்காங்க. யார் பார்த்தீங்கன்னா, நம்ம கானா வினோத் அண்ணன், அவங்களோட ஒய்ஃபும் அவங்களோட பையன் பொண்ணும் தான் மக்களே வந்துருக்காங்க. அவங்க ஒய்ஃப் தனியாக கூட்டு போய் கானா வினோத் அண்ணன் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நீ ஏன் டென்ஷன் ஆகுற, நீ எங்கேயும் டென்ஷன் ஆகுது, நான் ஏன் டென்ஷன் ஆகுறேன் அப்படி பாவறே, அதுமாரி தான் நீ உன் பாட்டு நீ உன் கேம் விளையாடு, நீ எந்த டென்ஷனும் ஆகாத, எதுக்கும் நீ டென்ஷன் மட்டும் ஆகாத, நீ ஃப்ரீயாக விளையாடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் அவரு இதுவும் முடிஞ்சு இப்போ இன்னைக்கு வந்துருக்கிறது கானா வினோத் அண்ணன் வீட்டிலேருந்து அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க மக்களே. நெக்ஸ்ட்டு யார் வருவாங்கன்னு தெரியல, நிறைய சஸ்பென்ஸ் வேறு இருக்குது. அதில் வேற வந்தவங்கள வேற ஒரு பஸ்ஸர் வேற சால்வ் பண்ணிட்டு வரணும், நீங்கள் பாலில் ஒழுங்கா ஆடிட்டு வரணும்னு சொல்கிறாங்க மக்களே. இதை கடைசி வரையும் பார்க்கணும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. பாய்.